இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்ஆர்கனைஸ் செக்டர்ங்கிற செக்டர்ல கூலி தொழிலாளர்களுக்கு ஒரு வாரியம் வச்சிருக்காங்க, பீடி தொழிலாளருக்கு ஒரு வாரியம் வச்சிருக்காங்க, எல்லா தொழிலாளருக்கும் ஒரு வாரியம் வாரியம் எக்கச்சக்கமான வாரியம் வச்சு நல வாரியம் வச்சு அவங்களுக்குன்னு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் செய்யறாங்க. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வாரியங்கள் எல்லாம் நாளைக்கு தமிழ் தமிழ்நாடு இதெல்லாம் அந்த லேபர் ஆக்ட் படி செய்யற வாரியம் தான். இப்ப இந்த லேபர் ஆக்ட் இவங்க எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அது யூனியன் லாவை தான் ஃபாலோ பண்ணோம்னா இதெல்லாம் அடி வாங்கும். இதெல்லாம் மத்திய அரசு நான் எடுத்து செய்யணும்னா இவங்க எந்த லட்சணத்துல எடுத்து செய்வாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். பெர்மனன்சியே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன எடுத்து செய்ய போறாங்க? ஒன்னும் நடக்காது. அப்ப பாதிக்கப்பட போறது தொழிலாளிகளாகத்தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, தமிழ்நாடு பெர்மனன்சி ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆக்ட் படி என்னன்னா, இரண்டு வருஷம் தொடர்ந்து நானூத்தி எண்பது நாட்கள் நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்கன்னா உங்க ஒர்க் பெர்மனன்ட் ஆயிரும். இந்த சட்ட உரிமை தமிழக அரசு வந்து ஒரு தொழிலாளி கொடுத்துருக்கு. அப்ப அந்த ஆக்ட் நீ வாஷ் ஆகி போயிரும், அந்த ஆக்ட் இனிமேல் இருக்காது. அப்ப இன்றைய சூழ்நிலை என்னன்னா, தொழிலாளி என்னதான் முட்டினாலும் மோதினாலும் அவனுக்கு ஒரு இடத்துல அப்பாயிண்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா அவன் பெர்மனன்ட் ஆக முடியாது அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை.